அடித்தார்கள், கடும் சொல்லால் சில பேர் வதைத்தார்கள். கல்லால் சில பேர் அடித்தார்கள், கடும் சொல்லால் சில பேர் வதைத்தார்கள். எல்லா துயரத்தையும் சகித்தார் நபி அல்லாஹ் ஒருவனென்றே உரைத்தார். தாயிஃப் நகரத்து வீதியிலே எங்கள் தாஹா ரசூல் நபி நடக்கையிலே விதவைக்கு மனம் வேண்டும் என்றார், விதவைக்கு மனம் வேண்டும் என்றார். தீய விக்கிரக ஆராதனை கூடாதென்றார். விதவைக்கு மனம் வேண்டும் என்றார், தீய விக்கிரக ஆராதனை கூடாதென்றார். மதுசூது கொலை களவு காமம், மதுசூது கொலை களவு காமம், கொடும் வட்டியும் கூடாதென்றே உரைத்தார். தாயிஃப் நகரத்து வீதியிலே எங்கள் தாஹா ரசூல் நபி நடக்கையிலே, தாயிஃப் நகரத்து வீதியிலே எங்கள் தாஹா ரசூல் நபி நடக்கையிலே பாவிகள் செய்த கொடுமையினை, பாவிகள் செய்த கொடுமையினை எண்ணி பார்த்தால் நெஞ்சம் துடிக்குதம்மா, கண்கள் கண்ணீரை வடிக்குமா, கண்கள் கண்ணீரை வடிக்குதம்மா.
லைவ் லைவ் காலையில மெசேஜை போட்டிருக்கோம் kasaragod ப்ரோக்ராம். அந்த மொபைல் சரியாகலையா போனேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
மாஷா அல்லாஹ், அருமையான பாடல், அருமையாக பாடியுள்ளார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.